அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்திய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காரியம் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. சரி, இந்த காரியத்தை குறித்தாக பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை காண்போம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலேனா அப்போ கிறிஸ்து எதில் பலப்படுத்துகிறாரு? வெளிப்படையாக எல்லாவற்றிலிருந்தும் தேவன் நம்மளை பலத்தோடு தான் வைத்திருக்கிறார். சரி, இந்த காரியத்தை பார்ப்போம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இப்போ முழு பலத்தோடு தான் நான் இருக்கிறேன்னு வச்சுங்களேன். ஒவ்வொருத்தரும் அப்படி தான் பலத்தோடு தான் இருக்கிறோம். இப்போ எனக்கு ஒரு தலைவலி வருது, ஒரு சின்ன தலைவலி. தலைவலினாலும் ரொம்பவும் இந்த தலைவலி என்ன என்ன செய்யுதுன்னா, நான் செய்து கொண்டிருக்கிற வேலையை செய்ய முடியாத அளவுக்கு இந்த தலைவலி எனக்கு கொஞ்சம் சோர்வடை வைக்குது. அப்போ அந்த நிமிஷத்தில் நாம் என்ன நினைப்போம் என்றால், சரி கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், ஒருவேளை சரியாக போயிடும். அப்படி நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோன்னு வச்சுங்களேன், அதுதாங்க அவர் கொடுத்த தேவன் கொடுத்த பலம் இருக்கு இல்லையா, அந்த தேவன் கொடுத்த பலத்தை நாம் பயன்படுத்தாமல் இருக்கிறது. நமக்குள்ளாக உடம்பு முழுசும் பலம் இருக்குது, அந்த தலையில் ஒரு இடத்துல மட்டும் சின்ன தலைவலி. இப்போ அந்த தலைவலி நம்மளை என்ன செய்ய வச்சுதுன்னா, நம்மளோட வேலையெல்லாம் நிறுத்திருச்சு, படுக்க வைக்குது. இப்போ எதுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சோம் என்றால், அந்த சின்ன தலைவலிக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சிட்டோம். இங்கே பவுல் சொல்லுகிற காரியம் என்றால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்றால், அந்த தலைவலியும் நான் மேற்கொள் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தையும் அந்த பலத்தை தான் தேவன் எனக்கு கொடுத்துருக்கிறார். என் உடம்பு ஃபுல்லாக பலனாக இருக்குது, அந்த பலத்தை இயேசு கிறிஸ்து கொடுத்துருக்கிறார். இதில் இந்த தலைவலி ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் பலன் இழந்து போயிருக்குது. அப்போ நம்ம அந்த இடத்துல என்ன விசுவாசிக்கணுமெண்டா, அந்த தலைவலியை நம்ம மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம்னா, நம்ம செய்கிற வேலையை அந்த தலைவலியை கொஞ்சம் கேர் பண்ணாமல், இதை தாங்கிறதுக்கெல்லாம் என் தேவன் எனக்கு ஜீவனை கொடுத்துருக்காரு, நம்ம மேற்கொண்டு அந்த வேலையை நான் கண்டினியூ பண்ணும்போது தான் அந்த தலைவலிக்கு நான் இடம் கொடுக்காம என் தேவன் எனக்கு கொடுத்துருக்க பலம் கொடுத்துருக்காரு, அந்த பலத்தினால எனக்கு எதில் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு பலன் உண்டு என்று நாம் அந்த வேலையை அதை கண்டினியூ பண்ணும்போது மாத்திரம்தான் கொஞ்ச நேரத்தில் அந்த தலைவலி காணாமல் போகும். வேதத்தை நாம் வாசிப்பதும் அதை மனப்பாடம் செய்வதனால காரியம் அல்ல, வார்த்தையின்படி நடக்கும்போது தான். அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கும்போது அது கிரியை செய்யும். அப்படி நீங்கள் அந்த தலைவலியை மேற்கொள்வதற்கு மீண்டுமாக நீங்கள் அந்த வேலையை செய்யும்போது என்ன வந்துறீங்களா? அதுதான் ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாமிசமோ ஒன்றுத்துக்கு உதவாது. அந்த நேரத்தில் நீங்கள் அந்த மேற்கொண்ட அந்த காரியம் உங்களோட ஆவியே உயிர்ப்பிக்கும். நீங்கள் சோர்வாக இருக்கலாம், படுக்கலாம் நினச்சிங்களே, அதை எல்லாத்தையும் மேற்கொண்டுட்டு நீங்கள் மீண்டுமா அந்த வேலையை செய்யும்போது அந்த தலைவலி கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடும். அப்படி இல்லை, நம்ம இந்த தேவன் கொடுத்த கிறிஸ்து கொடுத்த பலத்தை நம்ம பயன்படுத்தாமல் அப்படியே வைத்திருந்தோம் என்றால் கொஞ்ச நேரத்தில் படுக்க சொல்லும். கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரம் படுத்திருப்போம். எந்திரிக்கும் போது மீண்டுமாக பலவீனமாக தோணும். ஏன்னா அந்த பலவீனத்துக்கு தலையில் இருந்த ஒரு சிறு பலவீனம் உடம்பு முழுவதும் அதனுடைய ஆளுகை கீழாக கொண்டு வந்துருச்சு. அதை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை தான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த தலைவலி மாத்திரமல்ல, எல்லாத்தையும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், ஒரு மான் பிறவிலே அது பிறக்கும்போதே மூன்று காலோடு மட்டும்தான் பிறந்தது. அந்த மான் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று காலோடவே மற்ற மானை போல தான் அதுவும் அதோடைய காரியங்களை, அன்றாட காரியங்களை செய்தது, தேவ சித்தத்தை நிறைவேற்றது. அந்த மான் எனக்கு ஒரு கால் இல்லை என்று அது எனக்கு ஊனம் என்று நினச்சிருந்தா அந்த மானால் வாழ முடியாது. நமக்கும் அதே காரியம்தான். ஒரு பலவீனத்தை பலவீனம்னு நினச்சோம்னா அது கண்டிப்பாக நம்மளால் அந்த பலவீனத்தை மேற்கொள்ள முடியாது. அந்த பலவீனத்தையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் எனக்கு உண்டுன்னு நம்ம சொல்லும்போது தான் நாம் அதை மேற்கொண்டு தேவ பலத்தோடு நம்ம இருக்க முடியும். கிறிஸ்து நமக்கு கொடுத்த பலத்தோடு நாம் இருக்க முடியும். சரி, இந்த நாளிலும் பரிசுத்தாவி வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உங்களுடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.